எப்படி சொல்கிறது எனக்கு தெரியலைங்க சார். இது என்னமோ வேற மாதிரி திட்டமிட்ட சதி மாதிரி எனக்கு தெரியுது.
எதனால் உங்களுக்கு அப்படி தோணுது திட்டமிட்ட சதி அப்படின்றது?
ஒரு போலீஸ் கூட வரலைங்க சார், பாதுகாப்பு கொடுக்கல.
புரியுது.
எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த இடத்துக்கு வந்து எல்லாத்தையும் அடிக்கிறாங்க, விளக்குறாங்க, எல்லாமே பண்றாங்க
தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay சுற்றுப்பயணத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் திட்டமிட்ட சதி உள்ளதாக பாதிக்கப்பட்ட பெண் பேட்டியளித்துள்ளார்.
புரியுது, புரியுதும்மா. இப்போ வந்து இவ் இதுக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, குழந்தைங்கள ஏன் கூட்டு போனீங்கன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களும் ஆரம்பத்தில் அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
சார். குழந்தைங்க நிறைய குழந்தைங்க வீட்டுக்கே தெரியாம கூட வந்துருச்சுங்க சார்.
ஆமாம், நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
நிறைய குழந்தைங்க வந்து அம்மா அப்பாவுக்கே தெரியாம கூட வந்து அந்த கூட்டத்தில் வந்து நெரிசல்ல வந்து மாட்டிக்கிட்டாங்க.
புரியுதும்மா. இப்போது இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பேரணியோ ரேலியோ வச்சா வந்து நீங்கள் கலந்துப்பீங்களா? ஆக்சுவலாக இது வந்து தேவையான ஒரு விஷயம் தான் நினைக்கிறீங்களாம்மா?
இது தேவையான விஷயம் தாங்க சார். ஆனால் வந்து எப்படி சொல்றது எனக்கு தெரியலைங்க சார். இது என்னமோ வேற மாதிரி திட்டமிட்ட சதி மாதிரி எனக்கு தெரியுது.
எதனால் உங்களுக்கு அப்படி தோணுது திட்டமிட்ட சதி அப்படின்றது?
ஒரு போலீஸ் கூட வரலைங்க சார், பாதுகாப்பு கொடுக்கல.
புரியுது.
எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த இடத்துக்கு வந்து எல்லாத்தையும் அடிக்கிறாங்க, விளக்குறாங்க, எல்லாமே பண்றாங்க.
ஆனால் அங்கே இருக்கவங்க காப்பாற்றல, எல்லாம் அடிக்க தான் செய்கிறாங்க போட்டு.
அடிக்கிச்சாங்க சார், எல்லாத்தையுமே அடிச்சாங்க. நீங்களே வீடியோ பார்த்துருப்பீங்களே, எல்லாத்தையும் அடிச்சு துன்படுத்துறாங்களே தவிர யாருமே வந்து ஹெல்ப் பண்ணல.
புரியுமா? இப்போ வந்து நடுவில் வந்து அந்த மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் வர்றதை பார்த்தோம். அது அங்கே இருக்கவங்களை காப்பாற்றுறதுக்காக வந்துச்சா?
ம் இல்லைங்க சார், அவங்க ஒரு ரூட், இந்த போனது ஒரு ரூட்டு, இவங்க போனது ஒரு ரூட்டு.
புரியுது
கோயம் ஈரோடு ரோட்ல நடந்தது, இது கோயம்புத்தூர் ரோட்ல. நல்லா பாருங்களேன் ஆம்புலன்ஸ் எந்த ரூட்ல போகுதுன்னு. கோயம்புத்தூர் ரோட்ல அத்தனை ஆம்புலன்ஸ் போச்சு.
புரியுது புரியுதுமா.
ஆனால் ஆம்புலன்ஸுக்குள்ள இங்கிட்டு இருந்து வந்த ஆம்புலன்ஸ்ல ஒருத்தவங்க கூட கிடையாது. எல்லாமே பசங்க ஹெல்ப் பண்ணி அவங்க ஆம்புலன்ஸ் வச்சு ஒரு பத்து பேத்துக்கு பத்து ஆம்புலன்ஸ்க்கு மேலே அவங்க தான் கொண்டு வந்தாங்க. மற்றது எல்லாம் வெறும் ஆம்புலன்ஸ் தான் போச்சு. அது பசங்க ஆதங்கப்பட்டு கூட அடிச்சாங்க.
அங்கே ஆனால் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஆம்புலன்ஸ் டிரைவரை போட்டு அடிச்சுட்டாங்க அப்படிலாம் சொன்னாங்க.
ஆமாங்க, அடிச்சதுல உண்மைதான். ஆனால் வந்து வெறும் ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு போனால் யாருக்கா இருந்தாலும் டென்ஷன் ஆகுமா ஆகாதாங்க சார்?
ஆள் ஏற்றலை உள்ள.
ஆளெல்லாம் ஏத்தலை. போயிட்டு போயிட்டு ஒயின் ஒயின் போன ஆம்புலன்ஸே திரும்ப திரும்ப வந்தால் உங்களுக்கு எப்படிங்க சார் இருக்கும்?
இதுதான் ஆக்சுவலாக அங்கே நடந்துருச்சு.
இதுதான் அது நடந்ததுங்க சார். அந்த கும்பலுக்குள்ளே இருந்து வரக்குள்ள நாங்கள் உயிர் தப்பிச்சு வரக்குள்ள எங்களுக்கு எப்படின்னே சொல் சொல்ல வார்த்தைகள் இல்லை. எங்கள் கண்ணு முன்னாடியே அவ்வளோ உயிர் போனது.
புரியுது.
அவங்க அவங்க வந்து நகரத்துக்கு இடம் இல்லாமல் நம்ம உயிர் தப்பிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு அங்கே நிலைமை. என்னுடைய நிலைமையே நேற்று அப்படிதான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.